Hey, I'm Ramya. I'm from Hosur. Background வந்து ஆக்சுவலாக மெடிக்கல் ஃபீல்ட். நான் இங்கே இல்லவே இல்லை. ஆஃப்டர் சைல்ட் பர்த் வந்து மோர் தென் டென் இயர்ஸ் எனக்கு லாங் கேப் இருந்துச்சு. ஸோ அகைன் நான் கண்டினியூ பண்ணோன்னா ஃப்ரம் the start வர மாதிரி இருந்தது என்னோட மெடிக்கல் கரியரில். ஸோ என்னோட பேஷன் என்ன அப்படின்னு நான் திங்க் பண்ணும்போது எனக்கு இந்த ஆர்ட் அப்படின்னு ஒரு ஃபீல் வந்துச்சு. நான் ஆர்ட்ன்றது எப்பவும் நமக்கு ஒரு டிசைர் இருக்கும்ல, நம்ம பண்ணணும் அப்படின்னு. நானும் என்னோட சைல்ட் அப்புறம் என்னோட காலேஜ் டேஸ் எப்பவும் ஆர்ட் ஒர்க் எல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டே இருப்பேன். ஸோ என்ன பண்ணலாம் அப்படி வே வெரைட்டி ஆஃப் ஃபீல்ட்ஸ் பார்க்கும்போது எங்கள் வீட்லேயும் என்கரேஜ் பண்ணாங்க. என் ஹஸ்பண்ட் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. நான் ஒரு கரஸில் டூ இயர்ஸ் கோர்ஸ் பண்ணேன், diploma in fine art. Days of கெரியர்ல நான் ரொம்ப ஸ்ட்ரகிள் தான் பண்ணேன். Because நம்ம கூட இருக்கிறவங்களாம் நல்லா ஒரு எக்ஸ்பர்டீஸாக இருந்தாங்க. நம்ம டோட்டலி டிஃப்ரெண்ட் பேக்ரவுண்ட்னால கொஞ்சம் பிளாக் அவுட் ஆன ஃபீல் எனக்கு இருக்குது. அப்போ நம்ம ஏன் இதை ஸ்டார்ட் பண்ணணுன்றதை நான் அகெயின் திங்க் பண்ணேன். ஸோ அப்போ எனக்கு அது ஒரு பேஷனா towards end of the year தான் எனக்கு நல்லா கிடைச்சிது. அப்போ நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணதான் அக்ரலிக் மீடியம், டெக்ஸ்சர், கிளாஸ் ஒர்க்ல நான் பண்ணது கேரளா மியூரல் பெயிண்டிங் பெயிண்டிங்ஸ் பத்தி நான் சொல்றேன். இது என்னோட நான் ஸ்டடி டேஸ்ல பண்ணது charcoal and paper Dali portrait painting. இது கீழே அக்ரலிக் பெயிண்டிங், இது வந்து ஆயில் பேஸ்டல் ஸ்டில் லைஃப். இல்லை நானே எக்ஸ்ப்ளோர் பண்ணது அக்ரலிக்ல நைட் பெயிண்டிங். இது வந்து கொஞ்சம் ரியலிஸ்டிக்கா நம்ம டெக்ஸ்டர்டா ஃபீல் பண்ணணும்னு பண்ணது அக்ரிலிக்ல டெக்ஸ்டர்ட் ஆர்ட். கீழே வந்து Indian ink painting, Indian ink. அப்புறம் நம்ம இந்த சைட்ல பார்ப்போம் மெட்டல் எம்போசிங். இது என்னோட சப்ஜெக்ட்ல இல்லை, பட் நானும் அவுட் ஆஃப் ஓன் இன்ட்ரெஸ்ட்ல அலுமினியம் ஃபாயில் எக்ஸ்ப்ளோர் பண்ணது. எம்போசிங் கிளே டூல்ஸ் வச்சு தான் இந்த ஒர்க்கை நான் பண்ணிருக்கேன். மேலே வந்து ஜாப்பனீஸ் ஃபேண்டசி லேண்ட்ஸ்கேப் மாதிரி ஒரு அப்டிராக்ட் ஆர்ட். இங்க நீங்க பாத்தீங்கன்னா வந்து இங்க் அண்ட் பென் வாஷ், ஒரு ரஃப் ஸ்கெட்ச் போட்டு நம்ம அதை ஒர்க் பண்ணி எக்ஸ்ப்ளோர் பண்ணணும். லைன் எப்படி ஸ்ட்ராங்கா இருக்குன்னு தெரியறதுக்காக ஒரு ஷார்ட் ஒர்க் பண்ணது. ஸோ இங்க வந்து கேரளா மியூரல் பெயிண்டிங், கிருஷ்ணா, லார்ட் கிருஷ்ணாவோட ஃபேஸ் மட்டும். இது வேன்காகோட ஓல்ட் மாஸ்டர்ஸ். இந்த பெயிண்டிங் மட்டும் கொஞ்சம் எனக்கு ஒரு கஷ்டமா இருந்தது. என்னன்னா டூ மந்த்ஸ் மேல அதோட டெக்ஸ்சர் கிரியேட் பண்ணி நான் பண்ற மாதிரி இருந்தது. கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் நான் பண்ணிருக்கேன். Because இந்த வேன்காகோட ஸ்ட்ரோக்ஸ் நம்ம ஃபீல் பண்ணணும். ஆயில் பெயிண்ட் வந்து கொஞ்சம் டெக்ஸ்சர் கிரியேட் பண்ணி கஷ்டம். இல்லை எந்த பேஸும் இல்லை, ஒன்லி பியூர் ஆயில் பெயிண்டிங் தான் இது. அக்ரிலிக்ல நைட்ல டெக்ஸ்சர்ட் பெயிண்டிங், கீழே டெக்ஸ்சர்ட் ஆர்ட்.
இது கொஞ்சம் close to heart because this is my first recognition. நான் ஸ்டடி பண்ணி ஒரு செவன் மந்த்ஸ்ல எங்க இன்ஸ்டியூட்ல நேஷனலுக்கு நான் வந்து ப்ரைஸ் வின் பண்ணிருக்கேன், ஸ்டார் அவார்ட் வாங்கியிருக்கேன். So it's always close. அந்த ஸ்ட்ரோக்ஸ் எல்லாமே நான் கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணி தான் பண்ணேன். Because அப்போ எனக்கு நைஃபோ அந்த டூல்ஸ் அதெல்லாம் எனக்கு நேம்ஸே எனக்கு புரியாத பீரியட் அது, வேல்யூ அதெல்லாம். So initial days of my career எனக்கு என்ன தெரியுதோ அதை வச்சு நான் கிரியேட் பண்ண ஃபர்ஸ்ட் என்னோட லார்ஜ் பெயிண்டிங். நான் பார்த்தீங்கன்னா இந்த சைட் ஃபுல்லா என்னோட கொலாஜ் ஒர்க்ஸ் தான் இருக்கும். வெளியில இருக்கிறது ஃபுல்லா பேப்பர் கொலாஜ், இந்த பெயிண்டிங் மட்டும் ஃபேப்ரிக் கொலாஜ், ரெஸ்ட் ஆல் வந்து பேப்பர் கொலாஜ்.
ஃபேப்ரிக் கொலாஜ்னா நீங்க வந்து அந்த கிளாத்த வச்சு அப்படியே கொலாஜ் பண்ணிருக்கீங்களா?
கிளாத்ல மட்டும் கொலாஜ்,
ஓகே. அது எப்படி டிஃபரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் கிளாத்தா இல்லைன்னா எல்லாம் காட்டன் பேஸ்டு கிளாத்தா?
இந்த காட்டன் பேஸ்டு கிளாத்.
ஆ.
ஏன்னா நம்ம வந்து அதர் மெட்டீரியல் ஸ்டிக் பண்ணா வந்து சுருங்கிடும், அதோட டெக்ஸ்டர் நம்மளால பர்ஃபெக்டா கொடுக்கும்.
வந்துரும். ஆ. பண்ண முடியாது.
அது இது எதுவுமே யூஸ்டு கிளாத் இல்ல, அன்யூஸ்டு அன்கட் பீசஸா இருக்கும் பாத்தீங்களா, அதுல இருந்து நான் கிரியேட் பண்ண பீசஸ் தான்.
ஆ. ஆ. ஓகே.
ஸ்கிராப், அவுட் ஆஃப் ஸ்கிராப். எதுவும் வந்து பையெல்லாம் நான் பண்ணல, என்கிட்ட என்ன சோர்ஸ் பண்ணனோ அதை வச்சு இந்த பெயிண்டிங் கிரியேட் பண்ணிருக்கேன்.
ம். ஓகே.
இதான் என்னோட ஃபர்ஸ்ட் கொலாஜ்.
ம்.
இப்போ ஃபியூ மந்த்ஸ் பேக் நம்ம எக்மோர் மியூசியம்ல இந்த ஸ்டேட்டுக்கு எனக்கு செலக்ட் ஆகி நான் டிஸ்பிளேல வச்சிருந்தேன் ஒன் வீக். என்னோட first collage.
Ah.
So after this collage தான் எனக்கு வந்து ஒரு பெரிய ரெக்கக்னிஷன். உங்களுக்கு வந்து கொலாஜ் வருது ஆஃப்டர் மெனி மோர் இயர்ஸ். நிறைய ஆர்டிஸ்ட் எனக்கு அப்போ அவங்க நேம்ஸ் கூட இப்போ கூட தெரியல, so I can't mention, sorry. அவங்க எனக்கு சொன்னாங்க, ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒருத்தர் வந்து கொலாஜ்ல டிராவல் பண்றாங்க, ஸோ நீங்க இதுக்குள்ள போங்க. அப்ப நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இதுல வந்து ஹோம்ல வீட்ல நான் எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்காக கிரியேட் பண்ண பீஸ் தான் இந்த பீஸ். அப்புறம் அந்த லாஸ்ட் பீசஸ் ஃபோர் பீசஸ் அப்புறம் தான் வந்து நல்லா இருக்கு, உங்களுக்கு அந்த ஃப்ளோ வருதுன்னு சொன்னாங்க. இந்த எல்லா பீசஸ் பாத்தீங்கன்னா நான் ஹேண்ட்லயே டேர் பண்ணி பண்ணிருக்கேன், சிசர்ஸ் யூஸ் பண்ணல, பெயிண்டிங் எல்லாம் அப்ளை பண்ணல, ஓன்லி மேகசின் பேப்பர்ஸ் வச்சு மட்டுமே நான் வந்து கொலாஜ் ஒர்க் பண்ணிருக்கேன். ஒரு கொலாஜ் ஒர்க் பண்ண ஸ்மால் பீஸ்லாம் டூ த்ரீ வீக்ஸ் ஆகும். இந்த லார்ஜர் பீசஸ்லாம் பாத்தீங்கன்னா எனக்கு டூ மந்த்ஸே ஆயிடுச்சு. இந்த ஒர்க் எல்லாம் ஒன் மந்த் ஆயிடுச்சு.
ஸோ இப்போ இதுக்கு பேஸ் வந்து எந்த போர்டு யூஸ் பண்றீங்க?
பேஸ் வந்து நார்மல் பஃப் போர்ட் தான் யூஸ்
பஃப் போர்டு அதிலே பண்ணிட்டு ஒட்டிட்டா ஒன்றும் நமக்கு இதாகிறது இல்லைல்ல அது?
ஓட்டிட்டேன். ஆ பென்சில் நம்ம ஒட்டுற கம்பு தான், நார்மல் கம் யூஸ் பண்ணலாம், ஃபெவிகால்லாம் யூஸ் பண்ணலாம்.
ஆ.
இப்போ நம்ம ஒன் ஸ்டிக் பண்ணி நெக்ஸ்ட் ஏரியா போகும்போது ஹேண்ட் எல்லாம் வைப் பண்ணி அந்த கம்பு வந்து பேப்பர்ல டச் பண்ணாலும் டிஸ்டர்ப் தான்.
ஆ.
கொலாஜ்ன்றது எப்பவும் நம்ம வந்து நியூ ஆர்ட் மாதிரி பார்க்க வேண்டாம். நமக்குள்ள எப்பவும் இருக்கு. சின்ன வயசுல நம்ம பண்ணியிருக்கோம். பட் பெயிண்டிங்கா பண்ண எனக்கு ஒரு ஆசை என்னன்னா, லெட்டர்ஸே இல்லாம கலர்ஸ் மட்டும் எடுத்து நான் கிரியேட் பண்ணணும். ஸோ அதுதான் நான் என்னோட ஒர்க்ல நீங்க பாத்தீங்கன்னா லெட்டர்ஸ் எதுவும் இல்லாம கிரியேட் பண்ணிருப்பேன்.
ச ஸோ இப்ப ஒரு ஒரு மேகசின்ல வந்து எவ்வளவு ஷீட்ஸ் நமக்கு படத்த பொறுத்து நம்ம எடுத்துக்கணுமா? எப்படி?
அப்படி நம்ம டிசைன் பண்ண முடியாது.
ஆ.
Because என்ன ரீசன்னா, நம்ம இதான் கலர் எடுப்போம், எடுத்து நியர்பை வச்சு பாத்தீங்கன்னா நம்ம நினைக்கிற டார்க் ஷேட் போகாது.
வேற ஆ.
ஸோ அகெயின் அது வந்து நான் என்னன்னா நம்ம சோர்ஸ் எடுத்து ஒர்க் பண்றது தான். மெட்டீரியல் காஸ்ட்னு இதை நான் சொல்ல முடியாது. டைம் அண்ட் நம்ம ஓன் கிரியேட்டிவிட்டி.
சரி, இப்ப அந்த ஒரு பேஸ் இப்ப ப ஃபார் எக்ஸாம்பிள் இந்த படத்துல ஒரு பேஸ் ஸ்கெட்ச் ஒண்ணு இருக்கும் இல்லையா?
ஆ
அந்த பேஸ் ஸ்கெட்ச வந்து ஃபர்ஸ்ட்டு நீங்க டிரா பண்ணிட்டு ஆ.
ட்ரா பண்ணுவேன். பட் அந்த ஸ்கெட்சுக்கு மேல பில்ட் பண்ண பில்ட் பண்ண ஸ்கெட்ச் போயிடும்.
ஆ இல்ல ஸ்கெட்சுக்காக கேட்கல.
ஸோ
நமக்கு ஒரு ஐடியா இருக்கணும் இல்லையா ஃபர்ஸ்ட்டு.
ஆமா ஆமா போட்டோகிராஃபி மாதிரி வச்சிருப்பேன்.
ஃபர்ஸ்ட்டு ஒரு பேஸ் ஆ. ஆ.
எதுக்கும் வந்து பெயிண்டிங் ரெஃபரன்ஸ் நான் எடுக்கல. என்ன ரீசன்னா, அந்த பெயிண்ட் வந்து ஆர்டிஸ்ட் ஒரு கலர் வச்சிருப்பாங்க.
ஆ.
அந்த கலர் சம்டைம்ஸ் டல்லா ஃபீல் ஆகும். நம்ம கொலாஜ்ல பிரைட்டரா வைக்கும் போது தான் நமக்கு கேப்சர் ஆகும். ஸோ என்னன்னா அதனால நான் என்ன பண்றது, போட்டோகிராஃபி. இது வரைக்கும் நான் பெயிண்டிங் எடுத்தேனான்னு கூட எனக்கு நான் தெரியல. பட் ஒன்ஸ் நான் டிராவல் பண்ணப்போ போட்டோகிராஃபி, ரியல் போட்டோகிராஃபி எடுத்து அதை பிரிண்ட் அவுட் போட்டு தான் அது வச்சு நான் வந்து கொலாஜ் ஒர்க் பண்ணேன். ஸோ கொஞ்சம் பேப்பர்ஸ் எடுத்து அது எங்கெல்லாம் வேணும் விட்டுட்டு அகெயின் அகெயின் நான் வந்து எடுத்து எடுத்து கலர்ஸ் வந்து ஒர்க்கை கிரியேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன்.
பண்ணு. சரி, இப்ப நீங்க அப்படி கொலாஜ் பண்ணும்போது அட் அ ஸ்ட்ரெச்சா எல்லாமே ஒட்டிட்டு வரணுமா? இல்ல கொஞ்சம் நம்ம கேப் எடுத்து பண்ணிக்கலாமா?
இல்ல இல்ல நம்ம கேப் எடுத்து கேப் எடுத்து நம்ம இந்த ஸ்மால் வாட்டர் கூட வச்சுக்கோங்களேன், நியர்லி டூ வீக்ஸ் மேல ஆயிடும்.
ஆ. ஓ!
அதுக்கு மேல மேலதான் நம்மளால கிரியேட் பண்ண முடியும். ரிஃப்ளெக்ஷன் கிரியேட் பண்ணப்ப எனக்கு வந்து சம்டைம்ஸ் வீக்ஸ் கூட ஆகும்.
ஓ!
ஸோ அகெயின் அகெயின் நான் போய் ஒர்க் பண்றேன், எஃபெக்ட் பண்றேன்.
ஓ. How satisfied you are in the profession ma'am?
இப்போ எனக்கு காட்க்கு தான் ஃபர்ஸ்ட் நான் thanks சொல்லணும். என்னன்னா இந்த மாதிரி வந்து இவ்வளோ லாங் கேப் பிளஸ் ஆர்ட்டுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு நினைச்ச பீரியட்லாம் இருக்கு. சேல்ஸ் நான் வந்து எஸ்டாப்ளிஷ் ஆயிருக்கேன். அதெல்லாம் தாண்டி ஒரு பிகினர் ஆர்டிஸ்டா I am very much satisfied. என்னன்னா ரொம்ப பாசிட்டிவ் காம்ப்ளிமெண்ட்ஸ் எல்லாரும் என்னன்னா நேற்று கூட ஒரு ஒரு மேஜிக் மாதிரி இருக்குன்னா சொல்லிட்டு போயிருக்காங்க.
ஸோ இது சேல்ஸ பொறுத்தவரைக்கும் எப்படி நீங்க தனியா பிரைவேட்டா அ பண்ணி குடுத்துருக்கீங்களா? இல்ல எப்படி இந்த மாரி?
இதுதான் என்னோட first art show.
First okay, okay.
Eight மந்த்ஸ்ல நான் ஒர்க் பண்ணதுல என்னோட ஃபுல் ஒர்க் இங்க வச்சிருக்கேன்.
Okay.
All these are my one என்னோட ஹார்ட் ஒர்க். இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் ஆர்ட் ஷோ. ஆனா பீப்புள் கிட்ட இருந்தும் சரி, என்னோட ஃபெலோ ஆர்டிஸ்டன்ஸ் கிட்ட இருந்தும் சரி, ரொம்ப பாசிட்டிவ் ஃபீட்பேக், நல்லா என்கரேஜ் பண்றாங்க, நீங்க போகலாம் அந்த மாதிரி. So I'm very much happy to be a part of the show.
Thank.
Thank you.